வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு மாலையில தேர்தல் முடிவு தெரிஞ்சு போயிரும். காவிகள் வீட்டிற்கு அனுப்பப்படுவார்களா என்பதை நாம பார்க்க போறோம். இந்தியா கூட்டணி வென்று மக்கள் ஜனநாயகத்தை, அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்ற போகிறதா என்பதெல்லாம் நம்ம பேச வேண்டியிருக்கு. அதை இன்னைக்கு மாலையில பேசுறோம். ஆனா இன்னைக்கு ஒண்ணு நடந்திருக்கு. என்ன? அமித்ஷா நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்ட கலெக்டர்களை திரட்டி மிரட்டி இருக்கிறார். தேர்தல்ல தங்களுக்கு ஒத்துழைப்பு தரும்படி மிரட்டி இருக்கிறார் என்கிற செய்தியை ஜெயராம் ரமேஷ் அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிறார். காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் அதை போட்டு உடைச்சிருக்கிறார். இன்னொரு பக்கம் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எல்லோரும் தேர்தல் ஆணையத்திற்கும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், தேர்தலை வச்சு என்ன பண்ணாலும் ஐந்து நீதிபதிகள் கொண்ட குழு உச்ச நீதிமன்றத்துல தயாராக இருக்கணும், இந்த மக்களை காப்பாற்றணும்னு அவசர அவசரமா கடிதம் அனுப்பியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம நிம்மி மாமி அவங்க பக்கத்துக்கு ஒரு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. இதுகளுக்கெல்லாம் இடையில தலைமை தேர்தல் ஆணையர் திடீர்னு வந்து தோன்றி மக்கள் மன்றத்துல பேசினார். இத்தனை ஆண்டுகால இந்திய தேர்தல் வரலாற்றிலேயே முதல் முறையாக இப்படி தேர்தல் ஆணையர் திடீர்னு வந்து ஓட்டுன்றதுக்கு முதல் நாள் மக்கள்கிட்ட வந்து பத்திரிகையாளர் சந்திக்கின்ற அரைவேக்காட்டுத்தனம் நடந்ததே இல்லை. இன்னைக்கு நடக்குதுன்னா பாருங்க என்ன பின்னடி. இதை தாங்க நம்ம பேச போறோம். அதோட தமிழர்களை இழிவுபடுத்தி தொடர்ந்து விளம்பரம் செய்திருக்கிறது இந்த காவி கும்பல். அதுல ஒடிசால பாண்டியனை அவமானப்படுத்துறோம்னு சொல்லி தமிழருடைய உணவு, தமிழருடைய பண்பாடு, தமிழருடைய உணவு அரசியலை கிரிட்டிசைஸ் பண்ணி, ட்விஸ்ட் பண்ணி, அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி இருக்கிறது இந்த காவி கும்பல். இதை நம்ம பேச போறோம். இல்ல முதல்ல ஒண்ணு என்னன்னா, ஒவ்வொரு மாவட்ட கலெக்டரும் தான் அந்த மாவட்டத்திற்கு தேர்தல் அதிகாரி, உங்களுக்கு அது தெரியும். அப்ப அந்த கலெக்டர்கள் தான் நேர்மையா நடந்தாதான் தேர்தல்ல எண்ணிக்கையும் நேர்மையா நடக்கும், உள்ளுக்குள்ள கோல்மால் பண்ணாம இருக்கலாம். ஆனா நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கலெக்டர்களை தொடர்பு கொண்டு அமித்ஷா மிரட்டி இருக்கிறார். அமித்ஷா என்ன சொல்றாரு? நாங்க சொல்றதை கேளுங்க, நாங்க வெற்றி அடைவதற்கான வேலைகளை நீங்கள் செய்யணும் அப்படின்னு மிரட்டி இருக்கிறார். இத ஜெயராம் ரமேஷ் அவர்கள் இந்த தகவலை அறிஞ்ச பிறகு வெளியே பத்திரிகையாளர் மன்றத்துல வெளியே சொல்லிட்டார். உடனே தேர்தல் ஆணையம் பதபதைக்குது. இது என்ன ஆதாரத்துல சொன்னீங்க, என்ன இது சொன்னீங்க? ஏஞ்சி அங்க ஐம்பத்தாறு இன்ச் மோடி எத்தனை அயோக்கியத்தனமான பேச்ச பேசினாரு. இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில பெரிய கலவரத்தை தூண்டக்கூடிய கேடுகட்டத்தனத்தை இந்த நாட்டினுடைய பிரதமர் செஞ்சார்ல. அன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்ன செய்தது? ஒரு கேள்வியாவது கேட்டதா? இல்ல இது தப்பு, ஆறு வருஷத்துக்கு நிக்க கூடாது, சட்டம் இருக்கு சொல்லுச்சா? இல்ல வந்து மெமோ அட்டன் பண்ணுங்க, நீங்க ரெண்டு ஒரு வாரத்துக்கு நீங்க பிரச்சாரத்துக்கு போக கூடாது சொல்லுச்சா? சொல்லல. வேடிக்கை பார்த்த தேர்தல் ஆணையம் ஓடி வருது. அது எப்படி நூத்தம்பது பேர் இது பண்ணீங்க, அது எப்படி? இவங்களுக்கு தகவல் சொன்ன கலெக்டர்ஸ் வந்து உங்ககிட்ட உட்காந்து ஆமா அப்படின்னுவாங்களா? அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு தெரியும்ல உங்களுக்கு. இந்த ஒரு அயோக்கியத்தனத்தை காவிகள் செய்திருக்கிறது. இதுக்கு இடையில இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எல்லோரும் தேர்தல் ஆணையத்திற்கும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. என்ன எழுதியிருக்கிறாங்க? இந்திய அரசியல் சாசன சட்டத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். இந்திய அரசியல் சாசன சட்டத்தை காத்துல விட்டுருவாங்க, நாங்க இந்து சட்டத்தை கொண்டு வரணும்னு உட்கார்ந்துருப்பானுங்க. சோ இந்த தேர்தல்ல நேர்மையா நடந்து மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்கிறது வேற. ஆனா நான் அடிச்சு உள்வேலை பார்த்து பின் கேட்டு வழி உள்ள நுழைவேன்றது வேற. அப்ப இதை தடுக்கணும். மக்களா நினைச்சு நீ யாருக்கு ஓட்டு போட்டாலும் அதை ஏத்துக்கணும். ஆனால் போலியாக பொய்யாக பின்னால் வழியில வந்து நான் ஜெயிப்பேன்றதை தடுத்து நிறுத்தணும். அதுக்கு தான் அவங்க ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். தேர்தல் நம்பகத்தன்மை குறித்து கேள்வி எழுகிறது என்று எழுதியிருக்கிறாங்க. அதான உண்மை. தேர்தல் ஒழுங்கா நடக்குதா? தேர்தல் நம்பகத்தன்மையானதானா? இந்த தேர்தல் ஆணையரும் ஆணையர்களும் ஒழுங்கா அந்த தேர்தல் நடத்துறாங்களா? சார்பு தன்மையற்று நடத்துறாங்களா அப்படின்றது கேள்விதானேங்க. மோடி இவ்வளவு கேவலமா பேசுறாரு, மேடையில நின்னுகிட்டு திருடன்றாரு, தாலி அறுத்துருவேன்றாருங்க. இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு போராடிய சிறுபான்மை மக்களை எள்ளி நகையாடி கேவலப்படுத்துறாரு, வேடிக்கை பார்க்குது. அங்க ஒரு சின்ன பையன் எட்டு ஓட்டம் ஒத்தமா குத்திட்டு இருக்கான், வேடிக்கை பார்க்குது. இங்க ஒருத்தன் பூத்தவே கேப்சர் பண்ணி அஞ்சு பேர் நின்று குத்திட்டு இருக்கிறானுங்க, தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குது. இன்னொரு பூத்துல ஒரு ஆளு எல்லாரும் வர்றாங்க, மை வைக்கிறாங்க, திரும்ப போறாங்க, இந்த ஆளு ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கான். இன்னும் ரேபரேலி தொகுதியில மட்டும் நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல அட்ட டைம்ல எப்படி மெஷின் ரிப்பேரா போகும்? அப்ப உள்வேலை என்ன? அப்புறம் இஸ்லாமியர்களை பார்த்து ஹிஜாப்ப கழட்டுன்னு இன்னொரு அரைவே காட்டு பைத்தியம் ஒண்ணு அலையுது, மாதவி லதான்னு ஒரு லூசு. அது போய் என்ன பண்ணுது, எல்லாரும் மூஞ்சியை காட்டு அடையாள அட்டையை காட்டுன்னு அது ஒரு பக்கம் இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணுக்கு நீங்க முடிவெடுத்தீங்களா? ஒரு சின்ன விஷயத்துக்கு நீங்க முடிவெடுத்து இது தவறு, இதுக்கு தண்டனை அப்படின்னு ஏதாவது சொல்லிச்சா தேர்தல் ஆணையம்? வாயை மூடிட்டுல இருந்துச்சு. அப்ப எப்படி நம்ப முடியும்? அதுக்கு நீதிபதிகள் கேட்கறது ரைட்டு தானே? புகார்கள் கொண்டு வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கல, அது உண்மைதானே? சிறுபான்மையினர் மீதான வெறுப்பு பேச்சு மீது நீங்க நடவடிக்கை எடுக்கல, தேர்தல் ஆணையத்தின் மீது வெளிப்படையா குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. கடைசியாவது நீங்க ஏதாவது செய்யுங்க. நாளைக்கு நாளைக்கு ஓட்டெண்ணிக்கை நடக்க போகுது, என்ன வேணாலும் நடக்கலாம். எது நடந்தாலும் தலையிடுவதற்கு முதல்ல தேர்தல் ஆணையம் தயாரா இருங்க, தயாரா இருங்க. அங்க பிரச்சனைனா உடனே நிறுத்திட்டு போய் என்ன ஏதுன்னு பேசி சரி பண்றதுக்கு ரெடியா இருங்க. இந்த தேர்தல் ஆணையமா? இது மோடி கும்பலினுடைய ஏவல் ஆணையங்க, இது தேர்தல் ஆணையம் கிடையாது. அதனாலதான் இவ்வளவு கேடுகட்டத்தனம் பண்ணாங்க. நான் இன்னொன்னு கேக்குறேன், சண்டிகர்ல மாநகராட்சி தேர்தல்ல செல்லக்கூடிய ஓட்டுகளை எட்ட அப்படி இன்ட்டு போட்டு சிசிடிவி கேமரா முன்னாடி உட்கார்ந்து ஒரு தேர்தல் ஆணையம் திமிரா செய்ய முடியும்னா இது மோடி கொடுத்த திமிரு தானே. ஒரு சாதாரண ஒரு தேர்தல்லையே இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணும்போது இந்தது அவங்கள ஆட்சியில உட்கார வைக்கிற தேர்தல் இல்லையா? அதுல இன்னும் என்னென்ன அலப்பறை பண்ணுவாங்க. ஏற்கனவே பல மாநிலங்கள்ல சுயேட்சையா ஜெயிச்சிட்டோம், நாங்க போட்டியின்றி தேர்வு பண்ணிட்டோம், தேர்வாயிட்டோம் அப்படின்னு அறிவிச்சிட்டு இருக்கானுங்க. பெட்டியை மாத்துறானுங்க. ஆயிரக்கணக்கான பெட்டி சிக்கி இருக்கு உத்தரப்பிரதேசத்துல. மக்கள் அதை முற்றுகையிட்டு என்னடான்னு கேள்வி கேட்டா அதை கொண்டு போறது ஆர் எஸ் எஸ் காரனும் பிஜேபி காரனும் இருக்கான். இதை எல்லாவற்றையும் கேடுகட்ட தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்தது. எப்படி நம்புறது? திடீர்னு இன்னைக்கு வந்து உட்கார்ந்து விரைவாக வேகமாக வெளிப்படைத்தன்மையோடு இயங்கினோன்றார் தேர்தல் ஆணையம். இன்னைக்கு வந்து அதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நீங்க எங்க விரைவானீங்க? பதினோரு நாள் கழிச்சுதான் நீங்க ரெண்டாம் கட்ட தேர்தலையே வெளியிட்டீங்க. தேர்தல் புள்ளி விவரங்களையே பதினோரு நாள் கழிச்சு நீங்க வெளியிடுறீங்க. இது என்னைக்காவது நடந்திருக்கா? அந்த வெளியிட்டதுலையும் அறுபது சதவீதம் முதல்ல சொல்லிவிட்டு அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு அறுபத்தாறு சதவீதம்ன்றீங்க. ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்குகளை அதிகமா சொல்றீங்க. இப்போ ஒரு ஒரு தொகுதிக்கும் இருபத்தெட்டாயிரம் வாக்குகளை நீங்க அதிகமா சொல்லிட்டீங்க அன்னைக்கே தெளிவா. இதுதான் உங்க நம்பகத்தன்மையா? இதுதான் வெளிப்படத்தன்மையா? இத்தனை குற்றச்சாட்டுகளை ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கள், நீதிமன்றம் எல்லாம் சொன்ன பிறகும் அமைதியா கண்ணுளி மங்க மாதிரி உட்கார்ந்து இருந்ததே இந்த தேர்தல் ஆணையம். இதுதான் நேர்மையா நடக்க போகுதா? அதோட மட்டும் இல்லைங்க, இதே காப்பியை உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன பேசியிருக்காங்க நீதிபதிகள்? ஒரு ஐந்து பேர் கண்ட ஒரு கமிட்டியை முதல்ல கையில வைங்க, தேர்தல் ஆணையம் ஏதாவது வேடிக்கை பார்த்துச்சு ஒரு பெரிய பிரச்சனையாச்சுன்னா உடனடியாக தலையிட்டு நீதிமன்றம் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்று பதறி போய் அங்க கடிதம் எழுதியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? எத்தனை பதற்றமும் எத்தனை கவலையும் இருந்தா ஓய்வு பெற்ற நீதிபதிகள் எதை பற்றியும் கவலைப்படாம ஒரு கடிதம் எழுதி எச்சரிக்கிறாங்கன்னா அப்ப ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். இங்க வர்ற சமிக்கைகள் எல்லாம் ஏதோ ஒரு அயோக்கியத்தனத்தை காட்டிக்கிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். அதுல மோடி சொல்லிடுறாரு, எல்லோரும் ரெடியா இருங்க, எல்லாரும் வந்து பூத்துக்கு வந்து முத நாளே போயிருங்க, காலையில சீக்கிரம் போயிருங்க. அது இதை நம்ம சொன்னோம்னா அது வேற, ஆனா மோடி கும்பல் சொல்லுதுன்னா உள்ளடி வேலை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அது திருட்டுத்தனம் பண்ணியே பழக்கப்பட்ட கும்பல் இல்லையா? இன்னொன்னையே சேர்த்து சொல்லியிருக்காங்க, தொங்கு பாராளுமன்றம் அமைந்தால், ஒருவேளை தொங்கு பாராளுமன்றம் அமைந்துருச்சு, அப்போ அரசியல் சாசன சட்டத்தை மீறாமல் நீதிமன்றம் பாதுகாக்கணும்ன்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இவன் வந்து மெஜாரிட்டியே இல்லாம கூட இருக்குங்க, மெஜாரிட்டியா இல்லாம இருந்துகிட்டு நீங்க என்னையத்தான் கூப்பிடணும், நீங்க வந்து அவன் ஆட்சி அமைக்க என்னையத்தான் கூப்பிடணும் அப்படின்னு பிஜேபி சொல்லுச்சுன்னா பிஜேபியினுடைய மெம்பரா இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு என்ன பண்ணுவாங்க? பிஜேபி தான் கூப்பிடுவாங்க. நீங்க பிஜேபியை விட அதிக வாக்குகள் பெற்றிருந்தாலும் அதிக சீட்டுகள் பெற்றிருந்தாலும் இந்தியா கூட்டணி அவங்க கூப்பிடலன்னா இவங்க பதவி ஏற்க போக போக முடியாது. அப்ப உங்களுக்கு புரியுதா? இந்த அயோக்கியத்தனத்தை உச்ச நீதிமன்றம் தடுத்து நிறுத்தணும்னு இருக்காங்க. அப்ப எவ்வளவு பதட்டத்துல அந்த நீதிபதிகள் இருக்காங்கன்னு பாருங்க. இதுக்கு இடையில தான் ஒடிசாவில தேர்தலை சந்திக்கிறோன்ற பேர்ல வி கே பாண்டியன் மீது மிகப்பெரிய அவதூறம் செஞ்சாங்க. நீ தனிப்பட்ட முறையில ஒரு நபரை வந்து நீ அங்க போய் தேர்தலா நின்று எதிர்கொள்றேன்னா அதை நீ வேற மாதிரி எதிர்கொள்ளணும். ஆனா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு விளம்பரத்துல ஒரு இலைய போடுறான். இலைய போட்டோன்னா ஒரு பக்கத்துல வந்து வி கே பாண்டியன் மாதிரியே ஒரு கெட்டப்ல இருக்கிற ஒரு பையன், நம்ம தமிழருடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸா இருக்கிற வேட்டி சட்டை மேல துண்டு போட்டு சாப்பிட உட்காந்துருக்காரு. இலைய போட்டோன்னே அவன் வந்து கஞ்சியை கொண்டு வரான். அந்த கஞ்சியை இலையில கவுத்துறாரு. அப்படி தண்ணி ஃபுல்லா மோர் ஃபுல்லா வெளியேறுது. அப்புறம் அந்த பையனை அப்படி பாக்குறாரு. அந்த பையன் உம்முன்னு பார்த்துட்டு என்னடா இப்ப லூசு பையலா இருக்கேன்ற மாதிரி பார்த்துட்டு போறான். பை பாய் பாண்டியன் போறான். இப்போ உங்களுக்கு புரியுதா இது எவ்வளவு கேடுகட்டத்தனம்னு உங்களுக்கு புரியுதா? ஒரு இனத்தை, ஒரு இனத்தினுடைய உணவு பழக்க வழக்கத்தை, அதிலும் குறிப்பாக உழைக்கிற மக்களினுடைய உணவு பழக்க வழக்கத்தை இந்த ஆரிய பார்ப்பன கும்பல் எப்படி திரிச்சு அசிங்கப்படுத்துன்னு பாருங்க. இதை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதுல இன்னொரு விளம்பரத்துல அவங்க சப்பாத்தி வைக்கிறாங்களாம், இவர் தோசை கேட்கிறாராம், பை பை பாண்டியன். இதுல என்ன தெரியுங்களா, தோசை சப்பாத்தி வச்சா சப்பாத்தி சாப்பிட மாட்டான், இவன் தோசைக்காரன், இவன் உங்க ஊர் ஆள் இல்ல அப்படின்றதுனுடைய வெளிப்பாடு அந்த விளம்பரம். நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், கொஞ்சம் மூளை இருந்துச்சுன்னா இந்த கும்பல் இதை செஞ்சிருக்காது. ஏன்னா அங்க இருக்கிற ஒடியா ஒடிசா மக்களினுடைய பெரும்பான்மை உணவு அரிசி. சப்பாத்தி எவ்வளவு சாப்பிட்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அரிசி அதை விட சாப்பிட்றாங்க. தமிழ்நாட்டுல எப்படி சப்பாத்தியும் சாப்பிடுவாங்க அரிசியும் சாப்பிடுவாங்களோ அது போலதான் ஒடிசா மக்கள். இன்னொன்னு, ஒடிய மொழி திராவிட மொழி குடும்பத்துல ஒண்ணு, அது முதல் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அங்க இருக்கிற முதலமைச்சர் இருபத்தஞ்சு வருஷமா முதலமைச்சரா இருக்காரு. அவங்களால அசைச்சு கூட பார்க்க முடியல. காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு ஒரிய மொழி தெரியாது. ஆனா அங்கதான் பிறந்தவர், ஆனா தெரியாது. ஆனா அவர் சத்தமா பேச தெரியாது. அப்புறாணி மனுஷன் அமைதியா இருப்பாரு. அவர் அடுக்கு மொழியெல்லாம் பேச வராது. தாத்தா ஹே கோத்தா ஹே அப்படின்லாம் சொல்ல தெரியாது. அப்புறாணி அவரோட ரோபோ பேசுற மாதிரி தான் பேசுவாராம். ஆனா இந்த மனுஷன் இருபத்தஞ்சு வருஷமா தாக்க பிடிச்சி அந்த மக்களோடு மக்களா இருக்காருன்னா அந்த மக்களுக்கு செஞ்ச வேலை அப்படி, அந்த மக்களுக்காக அவர் எடுத்து மெனக்கிட்டது அது. அதே போல பாண்டியன் மக்கள் வந்து ஒரு பெரிய ஹீரோ மாதிரி கொண்டாடுறாங்கன்னா மக்களுக்கான திட்டமிடலாம் ஒரு முன்னெடுக்கிறது விஷயங்கள் மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு, அவ்வளவுதான். அப்ப இதை புரிஞ்சுக்கிறாம நீ வந்து தமிழர்களை அசிங்கப்படுத்திட்டு இருக்க, தமிழருடைய உணவு பழக்க வழக்கங்களை அசிங்கப்படுத்துற, தமிழர்களுடைய உழைக்கிற தமிழர்களுடைய பண்பாட்டை கேவலப்படுத்திட்டு இருக்க. இந்த அரைவேக்காட்டு கும்பல் தான் கூச்ச நாச்சம் இல்லாம நான் தமிழ்நாட்டுல வந்து தியானம் இருக்கிறேன்னு இருக்கு. கேடுகட்ட கும்பல். இந்த சில்லறை கும்பல் இன்றைக்கு மாலை இவர்கள் அரசியல் அஸ்தமனிக்கணும். அதுதான் நம்மளுடைய ஒரே வேலையா இருக்கணும்.